மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடக அரசை மத்திய அரசு அனுமதிக்க கூடாது என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மத்திய அரசை கண்டித்து நடத்தப்பட்ட போராட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பங்கேற்று பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
நாங்கள் முற்பட்டு விட்டோம், இதை எவரும் தடுக்க முடியாது என்று கர்நாடகத்தினுடைய இந்நாள் முன்னாள் முதலமைச்சர்களும் அமைச்சர் பெருமக்களும் தினந்தோறும் அறிக்கை விடுகிறார்கள். டெல்லிக்கு செல்லுகிறார்கள், மேகதாட்டு அணைக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இதிலே இருக்கக்கூடிய ரகசிய சதித்திட்டம் என்ன தெரியுமா? 2012ஆம் வருடத்தில் இந்த சதித்திட்டத்தை எதிர்த்து கிருஷ்ணகிரியில் என்னுடைய தலைமையில் 2000 தோழர்களை திரட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், போர்ப்பாட்டம் நடத்தினோம். அப்பொழுது மேகதாட்டு அணை என்ற ஒரு அணையை கட்டப்போகிறார்கள். அந்த அணையை கட்டிவிட்டால் 48 TMC தண்ணீரை தேக்கிக் கொள்வார்கள். இங்கே கபினியிலிருந்தும் நமக்கு தண்ணீர் வராது, கிருஷ்ணராஜ சாகரிலிருந்தும் நமக்கு தண்ணீர் வராது, விரிகுண்டிலுக்கும் தண்ணீர் வராது. 15 மாவட்டங்களுக்கு குடிநீர் இருக்காது. 15 லட்சம் நெற்பயிர் விளையாமலே போகும். அதை விதைத்தாலும் சரி ஊன்றினாலும் சரி அது முளை விட்டு கிளம்பாமலே போகும்.